Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.
பெரியவர்கள் ஆசீர்வாதம் செய்யும்போது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். இந்த 16 பெற்று என்பது 16 குழந்தைகளை குறிக்கும் சொல் கிடையாது. 16 வகையான செல்வங்களை குறிப்பதாகும். 16 வகையான செல்வங்கள் என்றால் பணம், வசதியான வாழ்க்கை போன்ற 16 வகையான சொத்துக்கள் என பலரும் தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஆயுள், ஆரோக்கியம், நல்ல குடும்பம், குழந்தை செல்வம், புகழ், அறிவு, உணவு என்பது போன்றவற்றையும் இந்த 16 வகையான செல்வங்களுக்குள் அடங்கும். இந்த 16 வகையான செல்வங்களும் குறைவில்லாது இருந்தால் மட்டுமே ஆப்த மனிதர் நிறைவான வாழ்க்கை வாழ்வதாக அர்த்தம். அப்படி நிறைவான வாழ்க்கை வாழ 16 செல்வங்களையும் பெறுவதற்கு ஷோடச மகாலட்சுமி மந்திரத்தை தினமும் சொல்லி வருவது நல்லது. சோடச என்றால் 16 வகை என்று பொருள். அஷ்டலக்ஷ்மிகள் எனப்படும் 8 லக்ஷ்மிகள் தவிர்த்து இன்னும் 8 வகையான செல்வங்களை தரும் லக்ஷ்மியையும் போற்றி துதிக்கும் மந்திரமே சோடச மகாலட்சுமி மந்திரமாகும். இந்த 16 மந்திரங்களையும் தினமும் காலையில் அல்லது மாலையில் அல்லது இரு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சொல்லி வந்தால் மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். Sri ஷோடச மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீ கீர்த்தி லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ வித்யா லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ வீரிய லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ ஜெயலக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ தைரிய லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ தானிய லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ சௌபாக்கிய லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ போகலக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ மேதாலக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ சௌந்தர்ய லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ சித்தி லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ தர்மலக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ ஆயுர்லக்ஷ்மியே நமோ நம. ஓம் ஸ்ரீ ஆரோக்கிய லக்ஷ்மியே நமோ நம. வறுமை ஏற்பட்டால் செல்வ செழிப்புடன் வாழ தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் இதுவாகும்.
இந்த நாமாவளி மந்திரத்தை தினமும் அல்லது செவ்வாய் வெள்ளிகளில் பக்தியுடன் சொல்லி வந்தால் வறுமை என்பது நீங்கும். அதோடு வாழ்க்கையில் எப்போதும் வறுமை நிலை என்பது ஏற்படாது. அஷ்டலக்ஷ்மியின் அருளால் செல்வ செழிப்பு பெருகிக் கொண்டே இருக்கும்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.